இதுல தான் திரு பாலு, நீங்க பெரியாரை எதிர்ப்பது என்பது இங்கு இருக்கக்கூடிய கீழ்நிலை மக்கள் இல்லை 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 அவர் பொதுவாக பார்வை வைத்ததுனால நான் உங்களிடம் இல்லை இல்லை நீங்க நீங்கன்னு சொல்லலை, நீங்க இல்லை இல்லை நான் திரு திரு பாலு அவர்கள் இல்லை இல்லை நான் இல்லை இல்லை ஒரு ஒரு விஷயம் இல்லை ஒரு விஷயம் நான் வருகிறேன்.
என்னட்டு சொல்லாதீங்க மற்றவங்க. இல்லை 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 என்ன, நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறேன். எங்கள் கட்சியினுடைய கொள்கையில் பெரியாரை
நான் உங்களை தனிப்பட்ட முறையிலும், ஏன்னா உங்களிடம் நான் ஒரு கேள்வியை வைத்திருக்கிறேன், நான் அது வருகிறேன்.
நான் சொல்லி தெளிவுபடுத்துகிறேன்.
ஏன்னா நிறப்பிரிகையில் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன பேட்டி சொன்னாங்க, பெரியாரை பற்றிய என்ன பார்வை இருந்தது, அம்பேத்கர் பற்றிய என்ன பார்வை இருந்ததெல்லாம் நான் படிச்சுட்டு தான் நான் அந்த கேள்வி வைக்கிறேன். ஆனால் இதே திராவிடர் கழக மாநாடுகளில் கூட்டங்களில் அவர் மேலோட்டமாக குறிப்பிட்டு இங்கே விவாதத்தில் சொன்னாலும் சில சாதிய கட்சிகள் அப்படின்ற இடத்தில், ஆணவ கொலைகள் என்கிற இடத்தில் பாமகவை நான் தவிர்த்து விட்டு பேச முடியுமான்றதுதான் என் கேள்வி.
முதல்ல திராவிட கழகம் சாதி ஒழிப்பு என்ற பெயரில் ஒரு மாநாட்டை இப்பொழுது நடத்தி முடித்திருக்கிறார்கள்.
ம்
இந்த நேரம் முடிந்திருக்கும்.
ம்
இந்த மாநாட்டினுடைய அடிப்படை நோக்கமே திமுகவுக்கு எல்லாரும் ஓட்டு போடுங்க, இருங்க நான் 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 ஒரு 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 நிமிஷம் முடிச்சிடுறேன்ற என்று சொல்வதற்காக பெயரிடப்பட்ட அந்த தலைப்பு தான் சாதி ஒழிப்பு என்பது.
இல்லை, அது அதுக்கு பிறகு வருவோம். இல்லை அடுத்து போயிடலாம். ம் ம் ம்
சாதி ஒழிப்பு என்று சொல்லக்கூடிய இந்த கருத்து தமிழ் தமிழர் ஒழிப்பு, தமிழர் அடையாள ஒழிப்பு, தமிழர் என்ற வட்டத்திற்குள் யாரும் வந்துவிடக்கூடாது என்பதற்கான ஒரு வரையறையாகத்தான் சாதி ஒழிப்பு என்பதை அவர்கள் அடைமொழியாக வைத்திருக்கிறார்கள்.
ம் இல்லை, இப்போ சாதி இருத்தல் வேணுன்றீங்களா?
நான் அடுத்து ரெண்டாவது சொல்லுவேன், ரெண்டாவது வரேன்.
ம்
ஒரு சமூக நீதியை கற்றுத்தந்த தந்தை பெரியார் அவர்கள், ஒரு பகுத்தறிவை கற்றுத்தந்த பெரியாருடைய இயக்கம் சாதி ஒழிப்பு என்று சொல்லக்கூடிய இந்த கருத்தை முன்வைக்கின்ற பொழுது எப்படி அது சாத்தியம் என்று நீங்கள் யோசித்தீர்கள் என்று சொன்னால், சாதி ஒழியப்பட வேண்டும், அது இல்லாத ஒரு சமூகம்தான் ஒரு நல்ல சமூகம் என்பது ஒரு புறம் இருந்தாலும், அது எப் இருங்க நான் இருங்க நான் இருங்க நான் முடிச்சிடறேன்.
ம் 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 ஒரு புறம் இல்லை, நீங்க பெரியாரை ஆதரிச்சீங்கன்னா அதுதான் அதுதான் அது எப்படி ஒரு புறமா இருக்க முடியும்?
நான் அதை அது அதுதான் தயவுசெய்து சொல்கிறேன்.
ம்
அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இயக்கமாக பாமக என்னுடைய கருத்தாக நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பொழுது இது சாத்தியம் என்று சொன்னால், ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போன்று நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்ற அடிப்படையில் இந்த சாதியை ஒழித்து விட முடியுமா என்று சொன்னால், அதை தாண்டி மிகப்பெரிய அளவில் உள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் சமூக நீதி என்பது.
ம் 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 ம்
சமூக நீதி என்ற அந்த கொள்கை எல்லா நிலைகளிலும் எல்லா வழிகளிலும் முழுமையாக அனைத்து சமூகத்திற்கும் அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் முழுமையாக கிடைக்கப்பட்ட பிறகு பேசப்பட வேண்டிய வார்த்தை சாதி ஒழிப்பு.
ம் இல்லை, கிட்டத்தட்ட அம்பேத்கர் புரிதலிலிருந்து நீங்க மாறுபடுறீங்க.
இருங்க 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 நான் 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 முடிச்சிடறேன். இல்லை இல்லை
இல்லை இல்லை நம்ம நேரமின்மைன்றதுனால இன்னும் அதிகமான ஆழமான பார்வை இது அம்பேத்கர் ஒத்துக்கிட்டாரா?
நான் இல்லை இல்லை நான் அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை நான் மீண்டும் சொல்கிறேன், இல்லை நான் நிச்சயமாக நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை சாத்தியமே இல்லைங்க.
இந்த பார்வை அம்பேத்கருக்கு ஒத்து? ஏன்னா நீங்கள் நீங்கள் பேச தொண்ணூத்தி ஒண்ணுல நீங்க பேட்டி கொடுக்குறப்ப அம்பேத்கரை நீங்க முன்னோடியா கொள்றீங்க, பெரியாரை முன்னோடியா கொள்றீங்க.
நான் அதை சொல்கிறேன். நான்
நிறப்பிரிகை பதினைந்து பதினொன்னுல கொடுத்த பேட்டிகள் அம்பேத்கர் அப்படியெல்லாம் வந்து மார்க்சியர்களுக்கு இருந்த பார்வையை தான் அம்பேத்கர் கொண்டிருந்தாரான்ற கேள்வியை தான்.
அதாவது நான் என்ன
எல்லாருக்கும் எல்லாம் ஏழை பணக்காரன்ற சமத்துவம்லாம் கிடைச்ச பிறகு சாதி தானா ஒளிஞ்சிரும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை அதாவது நாம் நம்ம எப்படி பார்க்கணும்னா, சமூக நீதி என்ற கோட்பாடு வருகின்ற பொழுது இந்த சாதிக்கான பிரதிநிதித்துவம் இல்லை, இப்படி இல்லை என்று சொல்லக்கூடிய சமூக நீதி இயக்கங்கள் அந்த கருத்தை அப்படியே வைத்துவிட்டு இன்னொரு பிரச்சனை வரும்போது அதை ஒழித்து விட வேண்டும் என்று சொன்னால் அது உள்ளே இருக்கக்கூடிய புண்ணை அப்படியே வைத்துவிட்டு மேலே கட்டு கட்டுவதை போன்று அமைந்துவிடும்.
ம் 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 ம்
இன்னும் சொல்ல போனால் இந்த இந்த கோட்பாடு, இந்த பிரச்சனை இன்றைக்கு திராவிட கழகம் பேசக்கூடிய இதை தாண்டி நான் என்ன பேசணும்னு ஆசைப்படுறேன்னா, திராவிடம் என்ற வார்த்தை தேவையா இல்லையா?
ம் இல்லை, நம்ம அது வேற ஒரு விரிந்த பொருள்ல போயிடும் திரு பாலு.
இல்லை, நான் சொல் நான் நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா, இல்லை இல்லை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு திராவிட இயக்கம், திராவிட அதாவது தந்தை பெரியார் அவர்கள் அந்த இயக்கத்தை உருவாக்கிய போது, அதற்கு பெயர் வைத்த போது, அந்த இயக்கத்தை அவர் வடிவமைத்த போது பல்வேறு விதமான கருத்துகள் உருவானதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் அந்த கருத்து விவாதம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இது தொடர வேண்டுமா, இந்த பெயரில் தான் நீடிக்க வேண்டுமா, இது இந்த காலத்துக்கு ஏற்புடையதா, நீர்த்து போயிருக்கிறதா என்பதை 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 ஒரு விவாத பொருளா அதில் சொல்லிருக்கணும்.
நம்ம தொடர்ந்து ம் இல்லை, அது அதை நான் நான் அது மதிமாறன்ட்ட நம்ம வருகிறேன், நம்ம ஆக்குவோம். திரு ராமசுப்ரமணியன் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
இன்னொன்று இன்னொன்று சொல்றேன், சாதியை ஒழிக்கணும்னு சொல்ற அந்த இயக்கம் அவருடைய போராட்ட, அவருடைய அந்த களத்துல, அவருடைய தீர்மானத்துல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கம் இருபத்தி ரெண்டு சாதி அமைப்புகளை அழைத்து அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை அது சாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம் என்று ஆதரவு கேட்பது என்பது தந்தை பெரியார் எந்த நோக்கத்திற்காக தன்னுடைய இயக்கத்தை உருவாக்கியாரோ அதற்கு எதிர்மறையானது, விரோதமானது.
ம் பேசலாம். நம்ம அது நம்ம அதையும் பேச பேசலாம் திரு பாலு. பேச பேசலாம். ராமசுப்ரமணியன், இதுல உங்களுடைய நான் சித்தாந்த ரீதியில நான் நகர்த்தணுன்றதுக்காக ஆர்எஸ்எஸ் இதழ் வந்து விஜயபாரதம் அதுல சொல்றக்கூடிய வார்த்தை, அறுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகளின் காலத்தினால்தான் சாதி என்பது வெறியூட்டும் கருவியாக மாற்றப்பட்டது அப்படின்னு. அது என்ன தமிழகத்தை மட்டும் சுருக்கி தமிழ்நாட்டில் மட்டும் சாதி இருக்கிறதா ஆர்எஸ்எஸ் இதழ் விஜயபாரதம் பார்க்கிறதா?
இல்லை இல்லை, இந்த விஜயபாரதம்ங்கிறது நீங்கள் சொன்னது போல் ஒரு ஆர்எஸ்எஸ் பத்திரிகைங்கிற மாற்று கருத்தே கிடையாது.
ம்
இந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு மிக பூதாகாரமாக சித்தரிக்க ஆரம்பித்தது அப்படிங்கிறது தமிழகத்தில் தான்.
ம்
அது காரணம் இந்த திராவிட கட்சி, அதற்கு பிறகு அதன் பேரில் வரக்கூடிய மற்ற கட்சிகள் அதெல்லாம் இப்போ வர வர இப்போ பார்த்தீர்கள் என்றால் அந்த திராவிடம் என்பதே திரு
ம் இல்லை, நம்ம திராவிடத்துக்குள்ள போயிட வேண்டாம் சார். பாஜகவினுடைய சாதி நிலைப்பாட்டில் சாதி எல்லாம் இருக்கணும், ஆனால் சாதிய நல்லிணக்கம் சமூக நல்லிணக்கம் மட்டும் கட்டி காக்க முடியும்னு நம்புறதா? ஏன்னா அதை நீங்க கோட்பாட்டு அளவில் அதை தான் சொல்றீங்க, சாதி வேண்டும் தான் சொல்றீங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை, நாங்கள் வேணும்னு எப்பவுமே சொல்லலை.
இல்ல சொல்றீங்க, இங்க பாருங்க, இல்லை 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 கோவல்கரினுடைய பஞ்ச் ஆஃப் தாட்ஸில் ஜாதி அமைப்பு முறை சமூகத்தில் ஒற்றுமையை கட்டி காக்கிறது, சாதி அமைப்பு முறை இருத்தல் வேண்டும், அதை சரியாக புரிந்து கொள்ளலன்றது தான் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றிய பார்வையை ஆர் எஸ் எஸ் வேறு மாதிரியாக வைத்தது.
அதாவது ஆஸ் Long as it continues. நீ கோவால்கர் கோல்வால்கர் குருஜி கோல்வால்கரை பற்றி நீங்கள் பேசுகின்றீர்கள்.
சாதி வேண்டும்ன்றீங்க சொல்றீங்க, ஜாதி இருக்கணும் அப்படின்ற பார்வை உங்களுக்கு உண்டு, ஆனால் சமூக நல்லிணக்கத்தை பேணணும்னு சொல்றீங்க, அதானே உங்க கருத்து?
இல்லை, அதான் ஆமாம் சார். அதாவது ஜாதிங்கிறது எத்தனையோ காலங்காலமாக இருக்கக்கூடியது.
ம்
அதை நீங்கள் வந்து நினைத்தால் அதை வந்து உடனே அழித்து விட முடியும், ஒழித்து விட முடியும் என்பதுங்கெல்லாம் பாசிபிலிட்டியே இல்லை.
ம்
இன்னும் நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பு நான் ஃபர்தராக போய் சொல்லுகின்றேன்.
ம்
உயர் திரு டாக்டர் இவர் குருஜி கோல்வால்கர் அவர்கள் குறிப்பிட்டது காரணமே காஞ்சி மகா பெரியவர் பேசிய பேச்சினுடைய சாராம்சமாக எனக்கு படுகின்றது. ஏன்னா அவருடைய தெய்வத்தின், ஏன்னா இதுக்கு ஆரிஜின் பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் குரல் என்கின்ற பத்திரிகை.
ம் ஆமாம். இல்லை, அதில் தான் அதில் தான் என் கேள்வி என்னன்னா, சாதி இருக்கணும், ஆனா திராவிட கட்சிகள்னால சாதி வெறின்னு அது எப்படி, என்ன பார்வை அது?
இல்லை நான் இருக்கணும் இல்லை சார், அது இருக்க இல்லை இல்லை அதாவது இருக்க இல்லை இல்லை அதாவது அதெல்லாம் சார் இதெல்லாம் let us be very practical.
அந்த பார்வையிலே பிழை இருக்குதுன்னு சொல்றேன். ம்
இன்னைக்கு நீங்கள் சொன்னதுனால அதெல்லாம் எல்லாம் சரியா போயிடுதா? ஜாதி என்பது நீங்கள் சொன்ன திரு விஜயன் அவர்கள்
அப்ப ஏன் நீங்க திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகளை மட்டும் குறை சொல்லணும்? ஏதாவது ஒரு ஆணவ கொலைன்னா இதுக்கு திமுக அதிமுக மட்டும்தான் காரணம், இவங்களால தான் ஜாதி வளர்த்தெடுக்கப்படுதுன்னு அது மட்டும் எப்படி சொல்ல முடியும்?
யாருக்கு சார் அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி ஒரு போக்கிலே அந்த போக்கிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பது தமிழகத்திலே வெளிப்படையாக தெரிந்த விஷயம்.
அப்படி என்றால் அப்படி என்றால் ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி நான் இடைவேளைக்கு பிறகு உங்களிடமும் கேட்க வேண்டியிருக்கிறது, மதிமாறனும் காத்து கொண்டிருக்கிறார்.
அந்த வெளி வெளிப்படையாக தெரிகிற தெரிகின்ற விஷயத்தை பற்றி பேசும்பொழுது.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழகத்தில் மட்டும்தான் ஆணவ கொலைகள் கௌரவ கொலைகள் நடக்கிறதா? இப்போ காப் பஞ்சாயத்துகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் வட மாநிலங்கள், அதுவும் குறிப்பாக பாஜக ஆளுகிற மாநிலங்களில் நடக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்ப வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக திராவிடர் கழகத்தினுடைய பார்வையில் நீங்க சாதி ஒழிப்பு தான் உங்களுக்கு பிரதானம் அப்படின்னு முன்வைத்திருந்தால் அந்த மாநாட்டில் அது பற்றி வாதிக்காமல் இரண்டு கட்சிகள் யார் ஆள வேண்டும் என்ற தீர்மானம் என்பது சாதி ஒழிப்பில் ஒரு நீர்த்து போகக்கூடிய தன்மையை உருவாக்காதா? அது பற்றியும் பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு பொறுத்திருங்கள்.